أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: ومن ورائهم برزخ إلى يوم يبعثون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أكثروا ذكر هادم اللذات. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமா. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியத்திற்குரிய அவர்களுடைய உம்மத்தினர்கள் அனைவர்களின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய நன்னாளில் நம் அனைவர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனித சமுதாயத்தை பல்வேறு நிலைகளில் பல்வேறு கட்டங்களாக மனித சமுதாயத்தை வாழச் செய்து இறுதியாக அவன் அளவிலேயே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனித சமுதாயத்தை மீட்டிக் கொள்கிறான். நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை ஒரு சில ஆண்டுகள், இதை தாண்டி மரணித்ததற்கு பிறகு வாழக்கூடிய மண்ணறையினுடைய வாழ்க்கை பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள், அதை தாண்டி மறுமையினுடைய வாழ்க்கை என்பது காலத்திற்கும் நேரத்திற்கும் அப்பாற்பட்ட நிரந்தரமான வாழ்க்கை. அதாவது நாம் வாழக்கூடிய உலகத்தினுடைய வாழ்க்கை சில ஆண்டுகள், அதை முடித்துவிட்டு மண்ணறையிலே ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களில் இருந்து கியாமத்து நாள் வரை, இது நாள் வரை வரக்கூடிய கியாமத்து நாள் வரை வரக்கூடிய மனித சமுதாயம் எதிர்கொள்ளக்கூடிய வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை மண்ணறையினுடைய வாழ்க்கை. அதற்கு பிறகான மறுமையினுடைய வாழ்க்கை காலத்திற்கும் நேரத்திற்கும் அப்பாற்பட்டது, அது நிரந்தரமான வாழ்க்கை. இப்படி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய மூன்று விதமான காலகட்டங்களில் அல்லாஹ் நம்மை வாழச் செய்து இறுதியாக அவனளவிலேயே அல்லாஹ் மீட்டிக் கொள்கிறான். மரணித்தவர்களை அடக்கம் செய்கிற பொழுது நாம் சொல்ல வேண்டிய அந்த பிரபல்யமான திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய அந்த வசனம் சூரத்து தாஹாவிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுகிறான், நாம் மரணித்தவர்களை அடக்கம் செய்கிற பொழுது, அடக்கம் செய்துவிட்டு மண்ணை தள்ளுகிற பொழுது நாம் மூன்று பிடி மண்ணை நாம் போடுகிறோம், போட வேண்டும். அதிலே சூரத்து தாஹாவினுடைய அந்த பிரபல்யமான மூன்று வசனங்களை சொல்கிறோம். மின்ஹா கலக்னாக்கும் வஃபீஹா நுஈதுக்கும் வமின்ஹா நுக்ரிஜுக்கும் தாரத்தன் உக்ரா. இதற்கான பொருள், முதல் பிடி மண்ணை போடுகிற பொழுது மின்ஹா கலக்னாக்கும், மனிதா இந்த மண்ணில் இருந்து தான் நீ படைக்கப்பட்டாய். வஃபீஹா நுஈதுக்கும், இந்த மண்ணிடத்திலே தான் உன்னை மீண்டு கொண்டு வரப்பட்டிருக்கிறது, இந்த மண்ணிடத்திலே தான் மீண்டிருக்கிறாய். வஃபீஹா நுக்ரிஜுக்கும் தாரத்தன் உக்ரா, மறுமை நாளைக்காக வேண்டி இந்த மண்ணிலிருந்து தான் நீ எழுப்பப்படுவாய். இந்த மூன்று வசனங்களை மூன்று பிடி மண்ணை போடுகிற பொழுது நாம் சொல்லுகிறோம். ஆக மண்ணிலிருந்து நீ படைக்கப்பட்டாய், மண்ணளவிலே மீண்டிருக்கிறாய், மண்ணிலிருந்ததே நீ எழுப்பப்படுவாய் என்கிற இந்த இறை வசனம் நமக்கு சொல்லக்கூடிய அற்புதமான கருத்து. மூன்று பரிணாம வாழ்க்கையிலேயும் மனிதனுடைய வாழ்க்கை மண்ணோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது என்கிற நிதர்சனமான உண்மையை அந்த இறை வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுவான், வமின் வராஇஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபஅஸூன். அவர்கள் உலகத்திலே வாழ்ந்ததற்கு பிறகு அவர்களுக்கு மண்ணறை இருக்கிறது. உலகத்தினுடைய வாழ்வுக்கு பிறகு மண்ணறை பர்சக் என்று சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மர்மங்கள் நிறைந்த மண்ணறையினுடைய வாழ்க்கையை திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குறிப்பிடுகிறார். மௌத் என்பது இன்ஃபிகாக்குர் ரூஹி அனில் ஜஸதி. நாம் மௌத் என்பதை நாம் எப்படி எண்ணிக்கொண்டிருக்கிறோம், அது சொல்லக்கூடிய தகவல் என்ன என்பதை நாம் ஆழமாக சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
மௌத் என்பது ரூஹ் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வினுடைய அந்த பொக்கிஷம் மனித சமுதாயத்தினுடைய அந்த உடம்பில் இருந்து பிரிவதை தான் மௌத் என்பதாக நாம் சொல்லுகிறோம். ரூஹுக்கு மௌத் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் அல்லவா, அல்லாஹ்வினுடைய அர்ஷுக்கு மௌத் இல்லை, ரூஹுக்கு மௌத் இல்லை, கலமிற்கு மௌத் இல்லை, அர்ஷிற்கு மௌத் இல்லை, சொர்க்கத்திற்கு மௌத் இல்லை, நரகத்திற்கு மௌத் இல்லை. ஆக ரூஹ் என்பதை பொறுத்தவரை அதற்கு அழிவு என்பது கிடையாது. 120வது நாளில் அல்லாஹ்வினுடைய ஹசானாவில் இருந்து மலக்குமார்களால் தரப்படக்கூடிய ரூஹ், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ரூஹை பற்றி சொல்லுகிறான். யஸ்அலூனக அனிர் ரூஹ், நபியே முஹம்மதே ரூஹை பற்றி அவர்கள் கேட்கிறார்கள். குலிர் ரூஹு மின் அம்ரி ரப்பி, அல்லாஹ் சொல்கிறான் ரூஹ் என்பது உலகம் கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு இருக்கிறது ரூஹ் என்பது என்று அல்லாஹ் சொல்கிறான். ரூஹ் என்பது அல்லாஹ்வினுடைய விஷயமாக இருக்கிறது. அந்த ரூஹினுடைய ஆற்றல் அல்லாஹ் தன்னுடைய கைவசத்திலே வைத்திருக்கிறான். ஆக ரூஹ் என்பதற்கு அழிவு. ரூஹ் என்று சொல்லக்கூடிய அந்த அல்லாஹ்வினுடைய பொக்கிஷம் மனித சமுதாயத்தினுடைய அந்த உடம்பில் இருந்து பிரிந்து விடுவதைத்தான் மவுத் என்று சொல்லுகிறோம், மரணம் என்று சொல்லுகிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த ரூஹை பற்றி திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சிலேடையாக இஷாராவாக சில இடங்களில் அல்லாஹ் ரூஹை பற்றி சொல்கிறான். அதை வைத்து நாம் அனுமானிக்கிற பொழுது அந்த ரூஹ் எங்கிருக்கிறது என்பதை அனுமானமாக சொல்ல வேண்டுமானால் சூரத்துல் வாக்கியாவினுடைய கடைசி வசனங்களில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபலௌலா இதா பலகத்தில் ஹுல்கூம் வஅன்தும் ஹீனஇதின் தன்துரூன் வநஹ்னு அக்ரபு இலைஹி மின்கும் வலாக்கின் லா துப்சிரூன். அந்த ஆயத் சொல்லக்கூடிய விவரம், ஃபலௌலா இதா பலகத்தில் ஹுல்கூம், சக்கராத் என்பது உங்களுடைய தொண்டையை அடைந்து விட்டால், ரூஹ் என்பது உங்களுடைய தொண்டையை அடைந்து விட்டால், வஅன்தும் ஹீனஇதின் தன்துரூன், அங்கே சுற்றி இருப்பவர்கள் அவனுடைய அந்த சக்கராத்தினுடைய நிலையை பார்க்கிறார்கள். வநஹ்னு அக்ரபு இலைஹி மின்கும் வலாக்கின் லா துப்சிரூன், அவனுக்கு மிக சமீபத்தில் நாம் இருக்கிறோம். அல்லாஹ் பேசுகிறான். மரணிக்கக்கூடியவர்களுடைய அந்த மரணத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிப்பவர்கள் காலமெல்லாம் பாவங்களிலே உழன்று கொண்டிருந்த அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர்களுடைய தொண்டை குழியை அந்த மௌத் அடைந்து விட்டால் தௌபாவினுடைய வாசல் அவர்களுக்கு மூடப்படும்.
இப்படி திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய ஆயத்துக்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிமொழிகள், அந்த ரூஹ் என்பது தொண்டை குழியிலேதான் இருக்கிறது என்பதை நம்மை சொல்ல வைக்கிறது குர்ஆனுடைய ஹதீஸினுடைய அடிப்படை. ஆக ரூஹ் என்பது மனித உடம்பில் இருந்து அது பிரிந்து விடுவதுதான் மௌத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மரணித்தவர்களை நீங்கள் மரணித்தவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் முதல் கடமை என்ன தெரியுமா? அவர்களுடைய கண்களை நீங்கள் மூடிவிட வேண்டும். கண் திறந்திருந்தால் கண்களை மூடிவிட வேண்டும். கண் மேல் நோக்கி பார்வை அமைந்துவிடும் பெரும்பாலும். அதற்குரிய காரணத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற பொழுது, அந்த மனிதனுடைய ரூஹ் அவருடைய உடம்பில் இருந்து பிரிந்து வான் நோக்கி செல்லுகிறது, அதை அவர் பார்க்கிறார். எனவேதான் பார்வை மேல் நோக்கி இருக்கிறது என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்னுடைய ரூஹ் போகிறது, என்னுடைய ரூஹ் போகிறது, என்னுடைய ரூஹ் போகிறது என்ற அந்த ஏக்கத்திலே பார்ப்பதுதான் கண்களுடைய அந்த பார்வை மேல் நோக்கி இருக்கிறது. அபூ சலமா என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் அவர் மரணித்து அந்த மையத் வைக்கப்பட்டிருந்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே வருகிறார்கள். உள்ளே வந்தவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அபூ சலமாவினுடைய திறந்திருந்த பார்வையை மூடுகிறார், கண்களை மூடுகிறார். எனவே ரூஹ் செல்லக்கூடிய அந்த காட்சியை அந்த மையத் ஜனாசா பார்க்கிறது. அந்த ஏக்கத்திலே தான் ரூஹ் செல்லக்கூடிய அந்த காட்சியை பார்க்கக்கூடிய அந்த நிலைதான் கண் பார்வை என்பது மேல் நோக்கி இருக்கிறது என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நபிமொழி, ஹஜ்ரத் பர்ரா என்ற நபித்தோழர் அறிவிக்கிறார்கள், ஒரு சஹாபியினுடைய மையத் கொண்டு வரப்பட்டது அடக்கத்திற்காக வேண்டி. அந்த சஹாபிக்காக வேண்டி கபர் நோண்டப்பட்டு, கபர் தோண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் பிள்ளை குழி வெட்டவில்லை. பிள்ளை குழி என்று சொன்னால் நம்மிலே நிறைய ஊர்களிலே அரபகத்திலே இன்றைக்கும் நடைமுறையிலே இருக்கக்கூடிய விஷயம் பிள்ளை குழி. கபரை தோண்டுவார்கள். அந்த கபரிலே சைடிலே ஒரு மையத்தை வைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு சைடா ஒரு குழி நோண்டுவாங்க. அதற்கு பேர் பிள்ளை குழி என்றுதான் சொல்லுவார்கள். இன்றைக்கும் அரபகத்திலே பழக்கத்திலே இருக்கிறது. அந்த பிள்ளை குழி அந்த சாமிக்காக வேண்டி இன்னும் நோண்டவில்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தஃபன் செய்யக்கூடிய, அடக்கம் செய்யக்கூடிய இடத்திற்கு வந்துவிட்டார்கள். ஹஜ்ரத் பர்ரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள், அறிவிக்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தவுடனே கபரு இன்னும் தயாராகாமல் இருந்த அந்த நிலையிலே இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த பிள்ளை குழியை வெட்டி கொண்டிருந்தார்கள். அதற்குள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துவிட்டார்கள்.
வந்தவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனுடைய ரூஹ் அவனுடைய உடம்பை விட்டும் பிரிவதை பற்றி பயான் செய்ய ஆரம்பித்தார்கள். ஹஜ்ரத் பர்ரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனுடைய அந்த கடைசி நிலையை, அதை பற்றி பேசக்கூடிய அந்த விஷயத்தை மிக உன்னிப்பாக கேட்டார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய தலையிலே பறவை அமர்ந்து விட்டால் அவன் எப்படி ஆடாமல் அசையாமல் இருப்பானோ அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரூஹ் பறிக்கப்படக்கூடிய பிரியக்கூடிய அந்த நிலையை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேச ஆரம்பித்தார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனிதனுடைய உடம்பை விட்டும் ரூஹ் பிரிந்து விட்டால் அது நேரே எங்கிருந்து ரூஹ் வந்ததோ, ரூஹ் வந்த விஷயம் அல்லாஹ்விடத்தில் இருந்து ஆலமே அர்வாஹில் இருந்து வந்திருக்கிறது. வெறுமனே சதைப்பிண்டமாக இருக்கிற பொழுது மலக்குமார்கள் வந்து அல்லாஹ்வினுடைய ஹசானாவில் இருந்து எடுத்து வந்த அந்த ரூஹை மனிதனிடத்திலே தாயினுடைய கர்ப்பப்பையிலே இருக்கிற பொழுது சதைப்பிண்டமாக அங்க அடையாளங்கள் எல்லாம் தயாராக இருந்தும் ரூஹ் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த தாயினுடைய வயிற்றிலே இருக்கக்கூடிய பிள்ளைக்கு 120வது நாளையிலே ஆலமுல் அர்வாஹிலிருந்து மலக்குமார்களால் கொண்டு வரப்பட்ட அந்த ரூஹ் அந்த பிள்ளைக்கு தரப்படும். எனவே எங்கிருந்து அந்த ரூஹ் வந்ததோ அங்கே அந்த இடத்திற்கு அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்திற்கு அந்த ரூஹ் செல்கிறது. நாம் இந்த உலகத்திலே அனுபவிக்கக்கூடிய எல்லா அனுபவங்களும், எல்லா செயல்பாடுகளும், எல்லா இன்பங்களும் உடல் வாங்கி ரூஹுக்கு கொடுக்கும். வாங்குவது உடல், அதன் மூலமாக ரூஹுக்கும் கொடுக்கும், ரூஹும் அனுபவிக்கும். மண்ணறை இருக்கிறதே, இதற்கு நேர் மாற்றம். மண்ணறை என்பது அங்கே இருக்கக்கூடிய அதாபுகள், அங்கே இருக்கக்கூடிய சுகங்கள். நல்லடியானாக இருந்தால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லுவான், அடக்கம் செய்யப்பட்ட உடனேயே மலக்குமார்களுடைய மன் ரப்புக வமா தீனுக வமன் நபியுக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உருவத்தை காண்பித்து இவர்கள் யார், உன்னுடைய வேதம் என்ன, உன்னுடைய ரப்பு யார் என்கிற அந்த முன்கர் நக்கீர் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்களுக்கு பெயர் ரகீபுன் அதீதுன். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுவான். அந்த முன்கர் நக்கீரினுடைய கேள்விகளுக்கு பதில் சொன்னதற்கு பிறகு அல்லாஹ் சொல்லுவான், என்னுடைய அந்த அடியானுக்கு சொர்க்கத்தில் இருந்து ஆடைகளை கொண்டு வாருங்கள், சொர்க்கத்தில் இருந்து ஆடைகளை கொண்டு வாருங்கள், சொர்க்கத்திலே அவன் இருக்க போகிற இடத்தை அந்த அடியானுக்கு காட்டுங்கள், சொர்க்கத்தில் இருந்து மதுரமான அந்த காற்று அவனுக்கு கிடைக்கும்படி ஆக்குங்கள்.
நல்லடியானாக இருந்தால் இப்படியெல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கபரிலே வைத்த உடனேயே நல்லடியார்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சுகங்கள். அதே போன்று பாவியாக இருந்தால் நரகத்திலே அவன் இருக்கக்கூடிய இடத்தை அல்லாஹ் காண்பிக்க செய்கிறான். நரகத்தினுடைய அந்த ஜுவாலைகள், அதாபுகளுடைய அந்த அனுபவங்களை அந்த அடியானுக்கு அல்லாஹ் தருகிறான் என்கிற மண்ணறையினுடைய அந்த சுகமாக இருந்தாலும் அதாபாக இருந்தாலும் வாங்குவது ரூஹு, அதன் மூலமாக உடலும் அனுபவிக்கும். வாங்குவது ரூஹாக இருந்தாலும் உடலுக்கும் அது வலிக்கும். உலகத்திலே நேர் மாற்றம், நம்முடைய எல்லா அனுபவங்களையும் உடல் வாங்கும், அதன் மூலமாக ரூஹுக்கு கொடுக்கும், ரூஹும் அனுபவிக்கும். மண்ணறையிலே அங்கே இருக்கக்கூடிய தண்டனைகள், அங்கே இருக்கக்கூடிய சுகங்கள் ரூஹு வாங்கி உடலுக்கு கொடுக்கும். மறுமையிலே இது ரெண்டும் சேர்ந்து அதாபாக இருந்தாலும் சரி, அது சுகமாக இருந்தாலும் சரி, இது ரெண்டும் சேர்ந்து அனுபவிக்கும். எனவேதான் உலகத்தினுடைய மனிதனை விட மறுமையில் இருக்க போகிற மனிதன் மிக பலசாலியாக இருப்பான் என்று சொல்லப்படும். உலகத்திலே இருக்கிற பொழுது அனுபவங்களை உடல் வாங்கி ரூஹுக்கு தருகிறது, மண்ணறையிலே ரூஹ் வாங்கி உடலுக்கு தருகிறது. மறுமையிலே தண்டனையாக இருந்தாலும் நல்ல சுகமாக இருந்தாலும் ரூஹும் உடலும் சேர்ந்து அனுபவிக்கும். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அங்கே சஹாபா பெருமக்கள் எல்லாம் ஆடாது அசையாது இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒவ்வொரு மனிதனுடைய ரூஹும் அல்லாஹ்விடத்திலே செல்கிறது. ரூஹுக்கு மரணம் இல்லை, மௌத் இல்லை, ரூஹுக்கு அழிவில்லை, ரூஹுக்கு அழிவில்லை, அல்லாஹ்வினுடைய அரிசுக்கு அழிவில்லை, அல்லாஹ்வினுடைய கலமிற்கு அழிவில்லை, அல்லாஹ் படைத்த அந்த அரிசுக்கு அழிவில்லை, சொர்க்கத்திற்கு அழிவில்லை, நரகத்திற்கு அழிவில்லை, ரூஹுக்கு அழிவில்லை. அது அழிக்கப்படுவதில்லை. ரூஹ் மனிதனை விட்டும் எங்கிருந்து வந்ததோ அங்கே செல்கிறது. அவ்வளவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மனிதனுடைய உடம்பில் இருந்து ரூஹ் பிரிந்த உடனேயே அவன் நல்லடியானாக இருந்தால் அல்லாஹ்விடத்திலே வாழ்த்தை பெறுவதற்காக வேண்டி அங்கே செல்கிறது. அல்லாஹ் வாழ்த்து சொல்கிறான், யா அய்யதுஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தன் மர்தியா. அல்லாஹ் வாழ்த்து சொல்கிறான். அவன் பாவியாக இருந்தால், அவன் நல்லடியானாக இருந்து அல்லாஹ்வினுடைய வாழ்த்தை அவன் பெற்றுவிட்டான். அங்கே அந்த நல்லடியானுடைய ரூஹ் இல்லியீன் என்று சொல்லக்கூடிய அந்த பதிவேட்டிலே பதியப்படுகிறது அல்லாஹ்வினுடைய வாழ்த்துக்கு பிறகு. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுகிறான் இந்த நிகழ்வை. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு பாவியாக இருந்தால் அந்த பாவியினுடைய ரூஹை அல்லாஹ்விடத்திலே சென்ற உடனே அதற்காக வேண்டி வானத்தின் கதவுகள் திறக்கப்படாது. சிஜ்ஜி இன்ன கிதாபுல் ஃபுஜ்ஜாரி லஃபீ சிஜ்ஜீன், அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான், பாவியினுடைய ரூஹை சிஜ்ஜீன் என்று சொல்லக்கூடிய அந்த பதிவேட்டிலே பதிவு செய்யப்படுகிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்படிப்பட்ட இந்த நிகழ்வுக்கெல்லாம் பிறகு மனித சமுதாயத்தினுடைய அந்த ரூஹ், அல்லாஹ்வினுடைய வாழ்த்தை, மலக்குமார்களுடைய வாழ்த்தை, வானில் உள்ளவர்களுடைய வாழ்த்துக்களை எல்லாம் பெற்றதற்கு பிறகு மண்ணறைக்கு மறுபடியும் வருகிறது. மண்ணறையினுடைய அந்த அதாபுகளை, மண்ணறையினுடைய அந்த சுகங்களை அது அனுபவிக்கிறது. இன்றைக்கு வளர்ந்திருக்கிற அறிவியல் வளர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே மண்ணறை என்பதும் மறுமை என்பதும் விளையாட்டாக கருதக்கூடிய அளவிற்கு அறிவியல் கண்டுபிடிப்புகள் அதிகமாகி போயிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாம் இப்படி நினைக்கிறோம், சிந்திக்கிறோம். மண்ணறையிலே அதாபாவது, மறுமையிலே அதாபாவது. உலகத்திலே நாம் எப்படி பூமிக்கு மேலே வாழுகிறோமோ அதே போன்று ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களில் இருந்து இது நாள் வரை வந்த மனிதர்கள் நமக்கு கீழே வாழுகிறார்கள். இரண்டும் வாழ்க்கை. நாம் பூமிக்கு மேலே நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்ததோ அதற்கு தகுந்தபடி பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் மனித சமுதாயத்தினுடைய ஒரு நீண்ட பாரம்பரியம் எங்க இருக்கிறது? ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களில் இருந்து இது நாள் வரை வந்தவர்கள் எங்க இருக்கிறார்கள்? மனித சமுதாயத்தினுடைய ஒரு நீண்ட பாரம்பரியம் பூமிக்கு கீழே வாழுகிறது, பூமிக்கு கீழே இருக்கிறது. நாம் பூமிக்கு மேலே இருக்கிறோம். மேலே வாழக்கூடிய வாழ்க்கைக்கு தக்கபடி மண்ணறையிலே கிடைக்கக்கூடிய அதாபுகளை, மண்ணறையிலே கிடைக்கக்கூடிய அந்த சுகங்களை ஒவ்வொரு மனிதனும் அனுபவிக்கிறான் என்பதுதான் சத்தியம். நாம் மண்ணறையை பற்றி, நாம் வாழ்க்கை எப்படி உண்மையோ சத்தியமோ அப்படியே மரணம் என்பதும் சத்தியம் உண்மை, மர்மங்கள் நிறைந்த மண்ணறையும் உண்மை, மண்ணறையினுடைய வாழ்க்கையும் உண்மை. உண்மை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு நீண்ட மனித சமுதாயத்தினுடைய அந்த கூட்டத்தை மண்ணறையிலேயே வாழச் செய்திருக்கிறான். அவர்கள் வாழுகிறார்கள். அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகிறான், வமின் வராஇஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபஅஸூன். மரணித்து விட்டால் கணக்கு முடிந்து போய்விடுகிறது, காரியம் முடிந்து போய்விடுகிறது, சாப்டர் க்ளோஸ் என்று நினைக்காதீர்கள். வமின் வராஇஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபஅஸூன். மரணித்ததற்கு பிறகு மர்மங்கள் நிறைந்த மண்ணறையினுடைய வாழ்க்கை இருக்கிறது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பேசுகிறான். எனவே மண்ணறை வாழ்க்கை என்பது சத்தியமானது, உண்மையானது என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்திலே அவ்வப்போது அல்லாஹ் நமக்கு அறிவித்து தந்து கொண்டே இருக்கிறான்.
எத்தனையோ மண்ணறைகளை அடக்கத்திற்காக வேண்டி மண்ணறைகளை தயார் செய்து அங்கே அடக்கப்பட்டதற்கு பிறகு மண்ணறை அந்த கபறுகள் அந்த மையத்தை தன்னிடத்திலே வாங்கி கொள்ளாமல் பல தடவைகள் அடக்கம் செய்யப்பட்டும் அது வெளியே தூக்கி எறிந்துவிட்ட வரலாறுகள் நமக்கு முன்னால் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அடக்கம் செய்யப்பட்டவர்கள் நல்லடியார்களாக இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த சுவனத்தினுடைய அவர் இருக்க போகிற அந்த மண்ணறையினுடைய அந்த அவர் இருக்க போகிற சுவனத்தினுடைய இடத்தை காமித்த உடனேயே மௌத்துகளை ஜனாசாக்களை நாம் தூக்கி செல்கிற பொழுது யாருமே அப்படியே மெதுவாக நடந்து போறது இல்லை. அரபுலகத்துல பாத்தீங்கன்னா அது நடை என்றும் சொல்ல முடியாது, ஓட்டம் என்றும் சொல்ல முடியாது, ஒரு மெல்லிய ஓட்டத்திலே அவர்களை கொண்டு செல்வார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஜனாசாக்களை மையத்துக்களை நீங்கள் சுமக்குகிற பொழுது அதை தாமதப்படுத்தாதீர்கள். அவன் நல்லவனாக இருந்தால் அவன் அனுபவிக்கப் போகிற அந்த சொர்க்கவாசிகளுடைய அந்த சுகபோகங்களை மண்ணறையிலே அனுபவிக்கப் போகிறானே, அந்த அனுபவத்திற்காக வேண்டி அவனை கொஞ்சம் துரிதமாக எடுத்துச் செல்லுங்கள். அவன் அனுபவிக்கப் போகிற அல்லாஹ் வழங்கக்கூடிய அந்த சுகங்கள், மண்ணறையிலே கிடைக்கக்கூடிய சுகங்கள், அவனை அந்த சுகத்தை அனுபவிப்பதற்காக வேண்டி வேகமாக கொண்டு செல்லுங்கள். மையத்துகள் வேகமாக கொண்டு செல்லுகிற பொழுது பேசுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். கத்திமூனி கத்திமூனி, என்னை கொஞ்சம் வேகமாக எடுத்துச் செல்லுங்கள், என்னை கொஞ்சம் வேகமாக எடுத்துச் செல்லுங்கள். ரூஹ் தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய, ரூஹ் பறிக்கப்படக்கூடிய அந்த நேரத்திலே என்னுடைய ரப்பு எனக்கு தர இருக்கக்கூடிய அந்த சுவனத்தினுடைய இடத்தை, அந்த சுகபோகத்தை நான் கண்டுவிட்டேன், அதனை நான் சீக்கிரமாக அனுபவிக்க வேண்டும். கத்திமூனி கத்திமூனி, என்னை முற்படுத்துங்கள், வேகமாக என்னை தூக்கிச் செல்லுங்கள் என்று மையத்துகள் பேசுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், கபரஸ்தானை கடந்து செல்கிற பொழுது சலாம் சொல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டிருப்பதனுடைய பின்னணி என்ன தெரியும்? யாருக்கு? உயிருள்ளவர்களுக்கு தானே சலாம் சொல்லுவோம், கேட்பவர்களுக்கு தானே சலாம் சொல்லுவோம். கபரஸ்தானுக்கு சென்றவுடனே அஸ்ஸலாமு அலைக்கும் என்று நாம் சலாம் சொல்ல வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர், கபராளிகளே உங்களின் மீது சலாம் உண்டாகட்டும் என்று நாம் சொல்ல வேண்டும் என்பதாக சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? மரணித்தவர்கள் நம்மை விட நன்றாக கேட்கிறார்கள், ஆனால் பேசத்தான் முடியும். அதே அடிப்படையில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மரணித்தவர்களை அடக்கம் செய்து அடக்கம் செய்தவர்கள் அந்த கபரில் இருந்து மையத்தை அடக்கம் செய்ததற்கு பிறகு நடக்கிறார்கள், காலடி சத்தங்களை மையத் கேட்கிறது என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
காலடி சத்தங்களை மையத் நன்றாக கேட்கிறது என்று சொன்னார்கள். பத்ருக்களத்திலே எதிரிகள் சில பேர் பத்ருக்களத்திலே மாய்ந்து போனார்கள். அபூ ஜஹல், உத்துபா, ஷைபா போன்ற இஸ்லாமிய எதிரிகள் எல்லாம் பத்ருக்களத்திலே அவர்கள் கொல்லப்பட்ட பொழுது கொல்லப்பட்டவர்களை எல்லாம் ஒரு பெரிய குழியை நோண்டி அதிலே அடக்கம் செய்துவிட்டு எல்லா மையத்துகளையும் அதிலே தள்ளிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியாக நின்று பேசுகிறார்கள். என்ன பேசினார்கள் தெரியுமா? யா அபா ஜஹல், யா அபூ ஜஹல், யா உத்பா, யா ஷைபா, நான் என்ன சொன்னேனோ அது உங்களுக்கு இப்பொழுது நடக்கிறதா என்பதாக கேட்டார். பாவிகளுக்கு கபரிலே கொடுக்கப்படக்கூடிய அதாபுகளை பற்றித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். அபூ ஜஹலை கேட்டார்கள், உத்பாவை கேட்டார்கள், ஷைபாவை கேட்டார்கள். அவர்களில் யாரும் உயிரோடு இல்லை. அனைவரும் ஒரு பெரிய குழி நோண்டி அதிலே புதைக்கப்பட்டதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியாக நின்று பேசினார். அபூ ஜஹலே, உத்பாவே, ஷைபாவே, நான் எதை சொல்லிக் கொண்டிருந்தேனோ, கத்தாக கத்திக் கொண்டிருந்தேனே, அதெல்லாம் உங்களுக்கு இப்பொழுது நடந்ததா அப்படின்னு கேட்கும் போது ஹதரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்து, யா ரசூலுல்லாஹ், அவங்க மௌத்தாயிட்டாங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நம்மை விட அவர்கள் மிக நன்றாகவே கேட்கிறார்கள், நம்மை விட அவர்கள் மிக நன்றாகவே கேட்கிறார்கள் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கபரிலே அடக்கம் செய்யப்பட்டவர்கள் அவர்களுக்கு அவர்கள் கேட்கிறார்கள், அவர்களுக்கு அதாபுகள் அல்லது சுகங்கள் அவர்கள் அனுபவிக்கிறார்கள். மண்ணறை என்பது உண்மை, மண்ணறையினுடைய அதாபுகள் உண்மை, மண்ணறையினுடைய சுகங்கள் உண்மை. ஒரு மனித சமுதாயத்தினுடைய ஒரு நீண்ட பாரம்பரியம் மண்ணுக்குள்ளே வாழுகிறது. நாம் பூமிக்கு மேலே வாழுகிறோம், அவர்கள் பூமிக்கு உள்ளே வாழ்கிறார்கள். சில நல்லடியார்கள் மரணித்த பொழுது அந்த நல்லடியார்கள் மரணித்த நேரத்திலே அல்லாஹ்வினுடைய அரிசு நடுங்கியதாக வரலாறுகள். சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மரணித்து விட்டார்கள். இஹ்தஸ்ஸ அர்ஷுர் ரஹ்மான். சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு போர்க்களத்திலே அவர்கள் அடிக்கப்பட்டு காயம்பட்டு சில நாட்களுக்கு பிறகு அவர்கள் மரணித்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவசர அவசரமாக பூமிக்கு இறங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்தபோது ஜிப்ரீலுடைய அந்த அவசரத்திற்கு காரணம் கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கீழாடையை சரியாக கூட கட்டாமல் அவசர அவசரமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், நபித்தோழர்களிலே யார் இன்னைக்கு மரணித்து விட்டார்கள் மதீனாவிலே என்று கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருந்த இடத்திற்கு தன்னுடைய கீழாடையை சரியாக கூட கட்டாமல் அப்படியே அவசர அவசரமாக சென்றார்கள். மரணித்து இருந்தவர்கள் அதில் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு சொன்னார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ்வினுடைய அர்ஷ் நடுங்கிக் கொண்டிருக்கிறது.
சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு நல்லடியார். வரலாற்றிலே சொல்லப்படுகிறது, கபருடைய அதாபு ஒரு மனிதருக்கு இல்லை என்று சொன்னால் மிக தகுதியானவர் ஹஜ்ரத் சஅத் இப்னு முஆத். ஆனால் கபர் அவர்கள் மரணித்ததற்கு பிறகு அல்லாஹ்வினுடைய அரிசி நடுங்கியது மாத்திரமல்ல, எல்லா மனிதர்களையும் கபர் ஒரு நெருக்கம் நெருக்கம் அல்லவா, அந்த நெருக்கத்தில் இருந்து ஹஜ்ரத் சஅத் இப்னு முஆத் கூட தப்ப. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அடக்கம் செய்கிறார்கள். பார்க்கிறார்கள், அந்த கபர், அந்த மண், அந்த மண்ணறை ஒரு அணைப்பு அப்படியே சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அணைத்தது. அவர்களை கூட விட்டு வைக்கவில்லை. நல்லடியார்களை அணைக்கிற பொழுது தாய் மண்ணில் இருந்துதான் மனிதன் படைக்கப்பட்டான் என்ற அடிப்படையில் பார்க்கிற பொழுது மண் நமக்கு தாய். எனவே நல்லடியார்களை அந்த மன்னரை அணைக்கிற பொழுது ஒரு தாய் தன் பிள்ளையை எப்படி அரவணைத்துக் கொள்வாரோ அதே போன்று அரவணைத்துக் கொள்ளும் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாவிகளை அந்த மன்னரை அணைக்கிற பொழுது ஒரு விழா எலும்பு இன்னொரு விழா எலும்போடு ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொள்ளும், அந்த அளவிற்கு அணைக்கும், அந்த அளவிற்கு நெருக்கும் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே எச்சரிக்கை, நாம் வாழ்வது சத்தியம், மரணமும் சத்தியம், மண்ணறையும் சத்தியம், மறுமையும் சத்தியம். எச்சரிக்கையாக வாழ்வோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எல்லா நிலைகளிலேயும் நல்லடியார்களுக்கு தரக்கூடிய வெகுமதிகளை, சிறப்பை, மகத்துவத்தை, அவனுடைய கிருபை நமக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் நசீவாக்கி தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.